சோம்நாத் கோவில் குஜராத் மாநிலம் தென்மேற்கு கரையில் கிர் சோம்நாத் மாவட்டத்தில் பிரபாஸ் பட்டான் கடற்கரையில்தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. இது சிவபெருமானின் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானது. பல ஆட்சியாளர்களால் மீண்டும் மீண்டும் அழிக்கப்பட்ட கோவில் பலமுறை புனரமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பதினொன்றாம் நூற்றாண்டில் முகமது கஜினி தாக்குதலில் இருந்து தொடங்கியிருக்கிறது. கஜினி முகமது இந்த கோவிலை தரமட்டமாக்கி அங்குள்ள செல்வங்களையெல்லாம் கொள்ளையடித்துச் சென்றான். கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கங்களின் சிலைகளையும் உடைத்து எடுத்துச் சென்றான். கோவிலின் வெள்ளிக் கதவுகள் மற்றும் சந்தன மர கதவுகளையும் முற்றிலுமாக எடுத்துச் சென்றான். ஆறு முறை தரமட்டமாக்கப்பட்ட இந்த கோவில் ஒவ்வொரு முறையும் மீண்டும் கட்டப்பட்டுள்ளது. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மீண்டும் கட்டப்பட்ட இந்த கோவில் நாற்பத்தி நாலு ஆண்டு கட்டுமான பணி நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. கோபுரத்தில் உள்ள பத்து டன் எடையுடைய கோபுர கலசமும் வைக்கப்பட்டுள்ளது. சோம்நாத் கோவிலின் புராணங்கள் மற்றும் இதிகாசங்களை பற்றி இனி பார்க்கலாம். சந்திர கடவுள் தனது தந்தை கொடுத்த சாபத்திலிருந்து தன்னை விடுவிப்பதற்காக இங்கு கடுமையான தவம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. சந்திர கடவுள் தச பிரஜாதிபதியின் இருபத்தி ஏழு மகள்களுடன் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவரது இருபத்தி ஏழு மனைவிகளில் அவர் ரோகிணியை மட்டுமே விரும்பினார். மீதமுள்ளவர்களை புறக்கணித்தார். தச பிரஜாதிபதி தனது மற்ற மகள்களின் புறக்கணிப்பால் கோபமடைந்தார். இதனால் சந்திரனை அவர் விரைவில் தனது முழு பொலிவை இழக்க நேரிடும் என்று சபித்தார். கவலை கொண்ட சந்திரன் சிவபெருமானை வேண்டி சாப விமோச்சனம் பெற பிரபாஸ் பட்டனுக்கு வந்தார். சிவபெருமான் இறுதியில் அவரது பக்தியை கண்டு கவரப்பட்டு சாபத்தில் இருந்து விடுவித்தார். நன்றி கடனாக சந்திரன் இந்த இடத்தில் ஒரு ஜோதிர்லிங்கத்தை நிறுவினார். அது பின்னர் சோம்நாத் கோவில் என்று கூறப்படுகிறது.